குறைந்த ஆல்கஹால் கொண்ட பீர் மற்ற மதுபானங்களை விட உடலுக்கு நல்லதுன்னு சொன்னது ஆந்திரா மாநில அமைச்சர். இதுக்கு ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏவும் நடிகையுமான Roja கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆந்திர மாநிலத்துல விற்கப்பட மற்ற மதுபானங்களை விட குறைந்த ஆல்கஹால் கொண்ட பீர் உடலுக்கு நல்லது அப்படின்னு அந்த மாநிலத்தை காவல்துறை அமைச்சர் கொத்தபலி சாமுவேல் ஜவஹர் தெரிவிச்சிருக்காராம். மேலும் மது குடிக்கும் மக்களோட பழக்கத்தை மாற்றவே முடியாது, குறைந்தபட்சம் ஆல்கஹால் கலக்கப்பட்ட மதுபானத்தை குடிக்க வைக்கவே இந்த கருத்தை நான் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு அமைச்சர் சொல்லிருக்காரு. அமைச்சரோட இந்த கருத்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருக்கு. சமூக வலைதளங்கள்ல அமைச்சருக்கு எதிராக கடும் கண்டனங்களும் எழுந்துட்டு இருக்கு. அமைச்சரோட பேச்சுக்கு ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏவும் நடிகையுமான Roja கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து Roja அவங்க சொல்றப்ப, பீர் ஆரோக்கிய பானம் அப்படின்னா அது மருந்து கடையில விற்பாங்கல்ல, அதை ஏன் அரசு மது விற்பனையா ஊக்குவித்து வருது? மக்கள் மீது அக்கறை இல்ல, மாநில வருவாயை பெருக்க மது விற்பனை தான் ஒரே வழி அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. எண்பத்தஞ்சு பார்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. மது கடைகளை அகற்றாம இருக்க ஊருக்குள்ள இருக்கும் தேசிய நெடுஞ்சாலைகளை மாவட்ட சாலைகளை மாற்றி இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால நடிகை Roja வும் மற்றும் எம்எல்ஏவுமான Roja கடும் கோவத்துல இருக்காங்க அப்படின்றது பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க உடனுக்குடன் அப்டேட்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.